உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் விருச்சிக ராசியின் சனி பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். இதுவரை உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நாலாம் இடத்திற்கு வருகிறார். இதை அர்த்தாஷ்டம சனி என்று சொல்வார்கள். உங்கள் ராசியை பொறுத்தவரை மூணு நாலு என்ற ஸ்தானத்துக்கு அதிபதியானவர் சனி. அவர் தன் சொந்த வீடான கும்பத்தில் சஞ்சரிப்பது யோகம்தான். தொழில் வளர்ச்சி பெருகும், பொருளாதார நிலை உயரும். டிசம்பர் இருபதாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துக்கு சனி வரப்போகின்றார். பலம் பெற்று தன் சொந்த வீட்டில் சஞ்சரிக்கப் போகும் சனியால் நன்மைகளே உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்தவர் நலன் கருதி எடுத்த முயற்சியில் ஓரளவு ஆதாயம் கிடைக்கும். கூட்டு முயற்சியிலிருந்து விலகி தனித்து இயங்க முற்படுவீர்கள். தொழில் புரிபவர்கள் மாற்று இனத்தவரால் லாபம் காண்பார்கள். இடமாற்றம், வீடு மாற்றம் போன்ற நன்மைகள் தரும். சனியின் பார்வை பலன்கள். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனியின் பார்வை உங்கள் ராசியில் மட்டுமல்லாமல் ஆறு பத்தாம் இடங்களிலும் பதிகின்றது. எனவே பொருளாதாரத்தில் தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டே இருக்கும். உடன்பிறப்புகள் உங்கள் குணம் அறிந்து நடந்து கொள்வார்கள். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலையும் கூட சிலருக்கு ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இடமாற்றம், வீடு மாற்றம் அல்லாமல் உத்தியோக மாற்றமும் கூட வரலாம். சனியின் பார்வை ஆறாம் இடத்தில் பதிவதால் ஜீவனஸ்தானம் புனிதமடைகின்றது. உங்கள் ஜாதகத்திற்கு யோகம் தரும் கிரகமாக சனி பகவான் விளங்குவதால் கவலைப்பட வேண்டியதில்லை. செல்வ நிலை திருப்தி தரும். முன்னோர்கள் கட்டி வைத்த பழைய கோயில்களை பழுது பார்த்து உங்கள் பெயரில் நிலைக்கும் விதத்தில் செயல்படுவீர்கள். சனியின் பார்வை ஒன்பதாம் இடத்தில் சாரி பத்தாம் இடத்தில் பதிவதால் முத்தான வெற்றியை கொடுக்கும் யோகம் உண்டு. முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பீர்கள். எது எதிரிகளின் பலம் குறையும். லாபத்தை வரவழைக்கும் விதத்தில் கையாள நண்பர்களும் மாற்று இனத்தவரும் உறுதுணையாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் மனதில் இடம் பிடிப்பீர்கள். வீடு வாகனம் வாங்க கேட்ட சலுகைகளும் உதவிகளும் கிடைக்கும். சனியின் பாதசார பலன்கள். செவ்வாய் சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வீடு வாங்கும் யோகம் வந்து சேரும். வெகு நாட்களாக எதிர்பார்த்து வந்த காரியங்கள் ஒவ்வொன்றாக முடியும். பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்குவதில் கவனம் செலுத்துவீர்கள். பணிபுரியும் இடத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வெளிநாட்டிலிருந்து வரும் அழைப்புகள் ஏற்றுக்கொள்ளலாமா என்று நினைப்பீர்கள். ராகு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது அதாவது இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பிள்ளைகள் வழியில் நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறும். தொழில் வெற்றி நடை போடும். மங்கள ஓசை மனையில் கேட்பது மட்டுமல்லாமல் மழலையின் ஓசை கேட்கவும் வாய்ப்பு உண்டு. கூட்டு முயற்சியிலிருந்து விலகி தனித்து இயங்கலாமா என்று சிந்திப்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் உண்டு. இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசியமான பொருள்களும் ஆடம்பர பொருள்களும் வாங்கி மகிழும் வாய்ப்பு உண்டு. குரு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இக்காலம் ஒரு பொற்காலமாகும். எதை எந்த நேரத்தில் செய்ய நினைத்தீர்களோ அதை அந்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். குடும்ப முன்னேற்றம் கூடும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்களாலும் உடன் இருப்பவர்களாலும் நன்மை கிடைக்கும். பிள்ளைகளின் மேற்படிப்பு சம்பந்தமாக, வெளிநாடு சென்று பணிபுரிவது சம்பந்தமாகவும் எடுத்த முயற்சிகள் பலன் தரும். பத்திர பதவியிலிருந்த தடைகள் அகலும். பெண்கள் இந்த சனிப்பெயர்ச்சியின் விளைவாக வரவிற்கேற்ற செலவுகள் வந்து சேரும். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. தன்னம்பிக்கையும் தைரியமும் அயராத உழைப்பும் உங்கள் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். உடன்பிறப்புகளை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்குள் உறவு பலம் பெற விட்டு கொடுத்து செல்வது உத்தமம். கடன் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க சிக்கனத்தை கையாள முயற்சி எடுப்பீர்கள். பணிபுரியும் பெண்களுக்கு வேலை பளு கூடும். சக பணியாளர்களால் அடிக்கடி தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கும். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம். சனியின் வக்கர காலம் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மற்றும் இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை என்று இரண்டு முறை சனி வக்கரம் பெறுகின்றார். இதன் விளைவாக வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். உடன்பிறப்புகளின் இல்லத்தில் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தி வைப்பீர்கள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களின் ஆதரவு உண்டு. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் வரலாம். தாயின் உடல் நலத்தில் கவனம் தேவை. பரிகாரம் விநாயகர் மற்றும் வாராகி அம்மனை வழிபடுவது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.